அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று 3.11.2025. நாம் இப்பொழுது அம்மாபட்டினத்திலே இருக்கின்றேன். நமது Creativity YouTube சேனலுக்கு இங்கே நடக்கக்கூடிய சம்பவத்தை ஊர் மக்களுக்கு, வெளி மக்களுக்கு காட்சிப்படுத்துவதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். இப்பொழுது இங்கே நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை நமது CAM Arafat Mohammed Abdullah CPI கட்சியுடைய மாவட்ட துணைத் தலைவர் அவரிடம் வந்து சில விஷயங்களை, இந்த இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
அப்துல்லா. Abdullah.
பாருங்க எல்லாரும் இன்ஷால்லா. நீங்கள் இது சம்பந்தமாக இப்போ அதெல்லாம் இதில் அம்மாபட்டினத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்ற 3 நாட்களாக பெரிய அளவில் வந்து பெரிய வைரலாக போயிட்டு இருக்குது. எல்லா பக்கம் வீடியோக்கள் வந்து எல்லா பக்கம் இது விஷயமாக பேசப்பட்டுட்டு இருக்குது. அது விஷயமா நீங்கள் வந்து கொஞ்சம் கருத்துக்களை சொன்னீங்களாக்கும் நிறைய மக்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எதனால இடிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, என்ன நடக்குது, ஏன் இதை தடுக்கலை, ஏன் இப்படி போணுச்சு, அப்படி இப்படின்னு நிறைய பேர் குழம்பிட்டு இருக்காங்க. 40 வீடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு ஆளும் அந்தந்த 40 ஒவ்வொரு வீடு கட்டுறது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்கிறது அவங்க கட்டணம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு குடிசை கூட இன்னைக்கு ஒரு குடிசை கூட போட முடியல. ஒரு கீத்து கட்டு வாங்குறா இருந்தாலும் எவ்வளோ கஷ்டமா இருக்குது. ஒரு மரம் வாங்குறா இருந்தாலும் எவ்வளோ கஷ்டமா இருக்குது. ஒருத்தவங்க ஒரு வீடு கட்டுறதா பல பல பேரை விற்க வேண்டியிருக்குது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய காலத்துல 40 வீடுகள் வந்து இடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப வந்து மனசுக்கு ஒவ்வாத விஷயமா இருக்குது. ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இதை ரொம்ப கஷ்டமா இருக்குது. இது விஷயமா வந்து நீங்க வந்து உங்க இங்க வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அரசாங்கத்துல வந்து இதுக்காக என்ன செய்யறாங்க, அரசாங்கத்து பக்கம் என்ன செய்யறாங்க, மக்கள் பக்கம் என்ன செய்யறாங்க, எல்லா விஷயத்தையும் இந்த மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இந்த 2-3 தினங்களாக அரசு தரப்பிலிருந்து இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் 50 வீடுகளுக்கு மேலே இந்த ரஹமத் நகர் பகுதி, அதாவது வெச்சியூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அம்மாபட்டினம் ஊராட்சிக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 50-60 வீடுகளுக்கு அரசு தரப்பிலிருந்து நோட்டீஸ் ஒட்டப்பட்டு உங்களோட வீடுகள் வந்து குளத்து புறம்போக்கில் இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த வீடை வந்து இடிப்பதற்காக அரசு தரப்பில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த மக்கள்கிட்ட நோட்டீஸ் ஒட்டப்பட்டதுனால மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து, நாங்கள் 40-50 வருஷ காலமாக இந்த பகுதியில் குடியிருந்து வருகின்றோம், திடீரென நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நீங்கள் நினைவு காட்டி இந்த இடத்த வந்து நாங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றுறோம்னு சொல்லி வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் மக்கள்கிட்ட சொல்லும்போது மக்கள் ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவித்து, நாங்கள் வந்து ஒரு காலம் இந்த பகுதியை காலி செய்ய மாட்டோம். ஏன்னா இந்த பகுதி நாங்கள் 50-60 வருஷ காலகட்டமாக இந்த பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பகுதியில் நீர்நிலைகள் இருந்தாலும், ஆனால் இந்த பகுதி வந்து நீர்நிலையில் இந்த பகுதியில் மக்கள் வாழ்கிறதுனால எந்த நீர்நிலையும் என்ன பண்ணலை, பாதிக்கப்படலை. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் இந்த நீர்நிலையினால் என்ன பண்ணப்படலைன்னா பாதிக்கப்படலை. அந்த அடிப்படையில் இந்த கவர்மெண்ட், இந்த அரசும் இந்த நீதிமன்றமும் இதை ஆய்வு செஞ்சு இந்த பகுதி மக்களுக்கு நில மாறுபாடு செய்து இந்த மக்களுக்கு பட்டா வழங்கணுங்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி 2-3 தினமாக இந்த மக்கள் போராடி வருகின்றது. இன்றைக்கு அரசாலும் நீதிமன்றத்தாலும் கைவிடப்பட்ட நிலையில் இந்த பகுதி மக்கள் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த 40-50 வருஷ காலமாக இந்த அரசு மூலியமாக இருக்கக்கூடிய வந்து வரி செலுத்தியிருக்காங்க, குடிதண்ணீர் வரி செலுத்தியிருக்காங்க, மின்சாரம் சம்மந்தப்பட்ட 50 வருஷம் மின்சாரம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து மக்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அடையாள அட்டை, குடும்ப அடையாள அட்டை, குடும்ப அட்டை வழங்கியிருக்காங்க. அது இல்லாமல் வாக்காளர் அடையாள அட்டை வழங்கியிருக்காங்க. இப்படி அரசு வந்து இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு அனைத்து ஆவணங்களையும் செய்து கொடுத்து விட்டு திடீரென இந்த பகுதி வந்து குளத்து புறம்போக்கில் கட்டப்பட்டுள்ளது, அதனால் இதை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது வந்து இன்றைக்கி பார்த்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய வருத்தத்துக்கு தக்க செயலாக இருக்குது. அந்த அடிப்படையில் இதை வந்து இந்த கவர்மெண்ட்டும் சரி, இந்த நீதிமன்றங்களும் சரி, இதை உடனே ஆய்வு செஞ்சு மக்களுக்கு தேவையான அந்த நில மாறுபாடு செஞ்சு மக்களுக்கு வாழ தகுதியான இடம் என்றதை கருத்தில் எடுத்து இதை உடனே நில மாறுபாடு செஞ்சு இந்த மக்களுக்கு பட்டா வழங்கி இந்த மக்களுடைய துயரை துடைக்குமாறு எஸ்டிபி கட்சியின் சார்பாகவும் இங்கே வாழக்கூடிய இந்த அம்மாபட்டினத்தில் வாழக்கூடிய அனைத்து கட்சி சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் ஜமாத்தார்கள் சார்பாகவும் அன்போடு நீதிமன்றங்களுக்கும் அரசு தரப்பு அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இங்கே இதை வந்து வன்மையாக கண்டித்து இதை உடனே இது மாறுபாடு செஞ்சு மக்களுக்கு பயனுள்ள இடம்தான் இது, நீர்நிலைகள் இருந்தாலும் இது புரோஜனம் இல்லாத இடம்தான் அப்படிங்கிற விஷயத்தை கருத்தில் கொண்டு மக்களுக்கு ஆதரவாக இதை வந்து நில மாறுபாடு செஞ்சு அந்த மக்களுக்கு பட்டா வழங்குமாறு இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
ஓகே, நன்றி, தகவலுக்கு நன்றி. இன்ஷா அல்லாஹ் வந்து அடுத்தது வந்து யாராச்சும்
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.